வணக்கம். மத்திய அரசு வந்து பார்த்திங்க அப்படின்னா பெண்களுக்காக இலவசமாக தையல் பயிற்சி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் இந்த தடவை எந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து இலவச தையல் பயிற்சி மற்றும் கணினி பயிற்சி கோர்ஸ் சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் மத்திய அரசோட P M K V K four point zero இலவச திறன் பயிற்சி மூலியமாக தான் இலவச தையல் பயிற்சி மற்றும் கணினி பயிற்சி வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. இதில் என்னென்ன வந்து பெனிஃபிட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பயிற்சி வந்து உங்களுக்கு உதவித்தொகையுடன் கூடிய பயிற்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோர்ஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கு மத்திய அரசோட சான்றிதழும் தர்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் வந்து இப்போ அட்மிஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. என்னென்னலாம் வேணும் அப்ளை பண்ணுறதுக்கு அப்படின்னு நான் ஒன் பை ஒன்னாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து விருப்பம் இருக்கக்கூடியவங்க உங்களோட ஆதார் அட்டை, கல்வி சான்றிதழ், வங்கி கணக்கு புத்தக நகல், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு டேரெக்டாக போய் உங்களோட பேரை வந்து பதிவு செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இது எந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துரும். அப்புறம் அட்ரஸும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் தான் இப்போ இதை சொல்லிக் கொடுக்குறாங்க. அட்ரஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Women's Action for New Development, One Skill Training School, M one nought nine R M Colony, ஒன்பதாவது cross, Dindigul. Contact number eight two two double zero nine one six three five அப்படிங்கிற கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத கேட்டுட்டு நீங்கள் இந்த கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு உதவித்தொகையுடன் கூடிய இலவச தையல் பயிற்சி மற்றும் கணினி பயிற்சி, அது மட்டும் இல்லாமல் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கு சான்றிதழும் கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது இது ரொம்ப நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.